ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒர்க் சாரியோட மேட்சிங் ப்ளவுஸ் தான் கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். தொடர்ந்து இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோவும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஃப்ளீட் கேட்டிருக்காங்க. அதாவது பஃப் ஸ்லீவ் கிடையாது, ஸ்லீவில் மட்டும் ஃபுல் ஃப்ளீட் வச்சு டிசைன் கேட்டிருக்காங்க. ஆரி லேஸ் வச்சு கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணுன்றவங்க கமெண்ட்டில் கேளுங்க. ப்ளவுஸில் எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஏற்றத்தாழ்வு கட் பண்ணுவோம். அதுதான் இப்போ வந்து கால் கைடு அளவுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது. ஸோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பிகினர்ஸாக இருக்கும் போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏற்றத்தாழ்வு கட் பண்ணாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ளவுஸும் கட் பண்ணக்கூடாது. அப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம், அதாவது கொஞ்சம் மைனர் டிஃப்ரெண்ட் வரும். ஸ்லீவ்லேயும் சரி, பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணும் போதும் சரி, நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் நீங்களே வந்து அனலைஸ் பண்ணுவீங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சு பார்த்திங்கன்னா பாட்டம் மடித்து தைக்கிறதுக்கும், செகண்ட் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு போட்டிருக்கேன். ஓகேவா? அது வந்து ஹிப்பு வந்து கொஞ்சம் இறக்கி கேட்டிருக்காங்க இந்த ப்ளவுஸில் மட்டும். இதே அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம லாஸ்ட்டு கட் பண்ணோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இறக்கம் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்த்தா தெரியும். இதில் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு வச்சுருக்கேன். அளவு ப்ளவுஸ் வந்து இப்போ ஊக்குப்பட்டி ஐப்பட்டி எல்லாம் உள்ளே தள்ளி பர்ஃபெக்டாக வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கேமராவில் நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ப்ளவுஸில் வந்து மெஷர்மெண்ட் எதுவுமே வந்து ஆல்ட்ரு கிடையாது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஹிப்பு கிட்ட மட்டும் இறக்க சொல்லியிருக்காங்க. ஸ்லீவ் வந்து சும்மா ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் இறக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப நேரம் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ப்ளவுஸு. ஸோ தூக்கிக்கக்கூடாது, ரொம்ப நேரம் வியர் பண்ணும்போது கொஞ்சம் சுருங்கம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுனால கொஞ்சம் ஸ்லீவ் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. பேக்கு நெக்கு வந்து ஒரு ஒன் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பேக் நெக் வந்து நான் ஒரு ஒன் இன்ச்சு இறக்கியிருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுவோம், ஷோல்டரில் ஹாஃப் இன்ச்சு இந்த பக்கம் தள்ளி, ஹாஃப் இன்ச்சு அந்த பக்கம் தள்ளி, ஹாஃப் இன்ச்சு மேலே ஷோல்டரில் மேல் நோக்கி தள்ளி மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சும்மா இந்த நெக் வந்து உங்களுக்கு எப்படி ட்ரா பண்ணியிருக்காங்கன்னு காட்டுறதுக்காக ரேண்டமாக ஒரு ட்ரா பண்ணியிருக்கேன். கீழே ஹிப்பு கிட்ட ரெடி அளவு, ஷோல்டர் அதாவது ஆம்கோல் கிட்ட வந்து தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும் ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள். தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்துட்டேன். அகைன் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். எங்கெங்கெல்லாம் நம்ம மார்க்கிங் பண்ணமோ ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு இந்த பக்கம், ஆஃப் இன்ச்சு ஆப்போசிட் சைடு மேலே ஆஃப் இன்ச்சு, ஓகேவா? மார்க் பண்ணி எடுத்துட்டு நெக்கு பேக் நெக் வந்து ஒரு இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன்.
ஹிப்பு கிட்ட வந்து ரெடி அளவும் ஆம்கோல் கிட்ட வந்து ரெடி அளவும் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு சைடில் இருக்க மாதிரி மார்க்கிங் போட்டு எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த நெக்கு வந்து ஒரு டைமண்ட் நெக்கு மாதிரி வைக்கலான்னு இருக்கேன். பட் இன்னும் கஸ்டமர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணலை. பானை நெக்கு வைக்கணுமா இல்லை டைமண்ட் நெக் வைக்கணுமா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு சும்மா ஜஸ்ட்டு டைமண்ட் போட்டு பார்த்தேன். இப்போ நெக்கு கட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து பேக் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸில் வந்து நான் ஆம்கோல் வந்து உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறதுன்றதை ஸ்கேல் வச்சு சொல்லித்தரேன் பாருங்கள். ஆம்கோல் ஸ்கேல் வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். ரெண்டு கோட்லேயுமே ஸ்கேல் வந்து டச் ஆகிருக்கணும். ஓகேவா? அப்படியே ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கோங்க. ஆம்கோல் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்குது. நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில டைமில் உங்களுக்கு வளைவுகள் வராத டைமில் நீங்கள் நெக்கு கூட வந்து இதை வச்சு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேக் பீஸ் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். ஓகேவா? ஸோ நெக்கு என்னன்றதை நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு தான் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுவோம். ஓகேவா? ஸ்லீவு பார்த்திங்கன்னா கீழே ஏற்றத்தாழ்வுக்காக ஒரு கால் கைடு அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கேன். ஸ்லீவு பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி ஏற்றத்தாழ்வு கட் பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து என்னுடைய ஆல்ரெடி நான் வந்து ஸ்டிச் பண்ண நான் வந்து வெளியே ஸ்டிச் பண்ணியிருப்பேன்ல டைலரிங் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி, அந்த ப்ளவுஸ்லாம் எடுத்து நான் வந்து செக் பண்ணும் போது பார்த்திங்க ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீவு பெருசாகவும் ஒரு ஸ்லீவ் சின்னதாகவுமே இருக்குது. இது வந்து நான் டைலரிங் கற்றுக்கிறதுக்கு முன்னாடின்றதுனால எனக்கு தெரியல, அப்படியே வியர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி மிஸ்டேக் வரக்கூடாது. அதனால தான் நான் வந்து ஏற்றத்தாழ்வு கண்டிப்பாக கட் பண்ணணும்னு சொல்கிறேன். பாருங்கள், ஆஸ் யூஷுவல் ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஆம்கோல், கீழே ஸ்லீவ் எண்டு மார்க் பண்ணியாச்சு. வளைவுகள் கையிலேயே போட்டு எடுத்துக்கிட்டேன். செகண்ட் லைன் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து ப்ளவுஸோட கொஞ்சம் இறக்கம் கேட்டதுனால செகண்ட் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நான் லைன் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ரெடி அளவுலேருந்து சைடில் கிளாத் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நோ ப்ராப்ளம். ரெடி அளவுலேருந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு ஒட்டு வந்து தேவைப்படாது. ஓகேவா? இன்னொன்று வந்து மெயின் கிளாத்து வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே எடுத்திருக்கேன். ஒன் அண்ட் ஆஃப் மீட்டரு ஒன்றரை மீட்டர் கிட்டே எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃப்ளீ ஃப்ளீட்டட் கேட்டிருக்காங்கல்ல, ஸோ ஒன்றரை மீட்டர் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது. நான் அதை ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வந்து ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸ் தான். ஓகேவா? லைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் மீட்டர் எடுத்திருக்கேன். ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸுன்றதுனால நான் ஸ்ட்ரெயிட்டாக பேக் பீஸ் கட் பண்ணல, அதுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ட்ரெயிட்டாகவே நான் போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஆம்கோல் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் அதில் இருக்க மாதிரியே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி அளவு சும்மா ஜஸ்ட் ஒரு டாட் வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து மார்க் பண்ணியிருக்கேன், சைடு மார்க் பண்ணிக்கிறேன்.
ஓகேவா? ஏற்கனவே வந்து கொக்கி பக்கம் வந்து நான் ஒரு கால் கைடு அளவுக்கு கிளாத்தை தள்ளி தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த பக்கம் வந்து நம்ம கால் கைடு அளவுக்கு விடணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ வந்து இப்போ மார்க் பண்ணதுக்கு எல்லாமே நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஆம்கோல் வந்து கண்டிப்பாக மறுபடியும் பாக்ஸ் போட்டு உள்வளைவு ஒன்று எடுக்கணும். இந்த மாதிரி உள்வளைவு எடுக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கிட்ட வந்து நம்மளுக்கு சுருக்கம் வராது. நடுவில் ஒரு டாட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக உள்வளைவு லைட்டாக எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு நெக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச்சு வைக்கிறேன். சிக்ஸ் இன்ச்சஸ்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப நார்மல். சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து எல்லாருக்குமே வைக்கக்கூடியது ஒன்று. ஸோ சிக்ஸ் அண்ட் ஆஃப் வைக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் லைட்டாக இறக்கி வைக்கிறேன். பாக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு ஒரு நார்மலாக ஒரு ரவுண்டு ஷேப்பு தான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? இதுக்கு வந்து நான் ஆம்கோல் ஸ்கேல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஃப்ரண்ட்டு ரவுண்டு நெக் எடுத்துக்கிறேன். இப்போ நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன் பார்த்தீங்களா, இந்த மெத்தடு எல்லா அளவுக்குமே நீங்கள் மெஷர்மெண்ட்டு மட்டும் கொஞ்சம் மாற்றினா போதும். பட் மெத்தடு வந்து சேம் இது தான். மா மேலே பாருங்கள், ஷோல்டரில் நடு பகுதியில் வச்சு ஒரு ஃபோர்டீன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரா மாதிரி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். Fourteen and half inches mark பண்ணதில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் டூ இன்ச்சஸ், இந்த பக்கம் டூ இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்ட மெயின் டாட்டுடைய குக்கி பக்கத்துலேருந்து பிரெத்து பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் நான் எடுத்திருக்கேன். த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் எடுத்துகிட்டு நடுவில் தான் நீங்கள் மார்க் பண்ணணும். பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப், இந்த பக்கம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப். நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்காக நடுவில் இருக்க அந்த ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸை தான் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் மார்க் பண்ணதை ஆப்போசிட் மார்க் பண்ணதை நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் கேட்பீங்க ஃபோர்டீன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் ஏன் வச்சிங்க அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து ஹைட்டு வந்து கொஞ்சம் லென்த்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேவா? இப்போ வந்து ஹைட்டு நீங்கள் லென்த்து பண்ணும்போது கண்டிப்பாக ஃப்ரண்ட்டு டாட்டுடைய ஹைட்டையும் நீங்கள் அதிகப்படுத்தணும். ஏன் கேட்குறீங்கன்னா, இப்போ டாட் வந்து மேலே தூக்கியிருக்கோம், பட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணும்போது ஒரு பாய்ஸ் சட்டை வியர் பண்ண மாதிரி ஆகிடும். அது ஒரு ப்ளவுஸ் மாதிரி உங்களுக்கு லுக்கு வராது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒன் இன்ச்சஸ் ஹாஃப் இன்ச்சஸ் நீங்கள் இறக்கணும். அதாவது ஒரு பேக் பீஸ் பேக் வந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் இறக்குமா அப்படின்னு நீங்கள் சொன்னாங்கன்னா நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி மேஜராக ஒரு டூ இன்ச்சஸ் அந்த மாதிரிலாம் ரொம்ப லென்த்தாக இறக்க சொல்லும் போது நீங்கள் ஃப்ரண்ட்டுடைய டாட்டையும் நீங்கள் கூட சேர்த்து இறக்கணும். பாருங்கள், நான் பட்டி வந்து கிளாத் ரொம்ப பெருசாகவே எடுத்திருக்கேன். எதுக்காகன்னா ஹிப்பு கிட்ட வந்து கொஞ்சம் நல்ல கிரிப்னஸாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல் டே வியர் பண்ண போகிறதுனால ஸோ இந்த அளவுக்கு நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி கட் பண்ணுறேன். நார்மலாக இப்போ நம்ம ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போனோம்னா அதிகபட்சமாக ஒரு டூ ஹவர்ஸ் தான் வியர் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் நோ ப்ராப்ளம், ஆஸ் யூஷுவல் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனுடைய ஃபங்க்ஷன்றதுனால டே ஃபுல் டே வியர் பண்ணும்போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தான் நீங்கள் வந்து கட் பண்ணணும். ஓகேவா? பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ம மடித்து தைக்கிறப்போ ஹிப்புக்கிட்டேயும் உங்களுக்கு வந்து தூக்கிறது விலகிறது அந்த மாதிரி இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க பட்டி. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் மேட்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணுவீங்க. இல்லைனா இந்த மாதிரி மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. பிகினர்ஸாக இருக்கும் போது ஒரு அர்க்காத்தம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு, பட்டி மார்க் பண்ணியாச்சு, பேக் பீஸ் மார்க் பண்ணியாச்சு, ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாமே இப்போ நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மெயின் பீஸில் போட்டு இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். மெயின் பீஸ் வந்து நான் தாராளமாக ஒன் அண்ட் ஆஃப் மீட்டரே எடுத்திருக்கேன். ஓகேவா? அதாவது லைனிங் வந்து ஒன்றே கால் மீட்டர் எடுத்திருக்கேன். மெயின் பீஸ் வந்து ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர் எடுத்திருக்கேன். ஃப்ளீட் பஃப்ன்றதுனால இது வந்து ஷார்ட் ஃப்ளீட்டாக இல்லை ஃபுல் ஃப்ளீட்டாக அப்படின்றத மட்டும் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, அவங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ நான் வந்து ஸ்லீவ் மட்டும் இதில் கட் பண்ணலை, ஸ்டிச்சிங் அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பேக் பீஸ் வச்சாச்சு, ஃப்ரண்ட்டு பீஸ் வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சு கட் பண்ணும் போது ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஒரு மீட்டர் கிளாத்தே நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நீங்கள் வந்து அதிகமாக வந்து ஒட்டு போட்டு தைக்கணும் அப்படின்ற ஒரு டென்ஷன் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ ரொம்ப ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சுற்றி ஒரு ஒரு ஆஃப் இன்ச்சிலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு கிளாத் இருக்க மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஹிப்பு பெல்ட்டு வந்து இதுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன், பேக்கு கட் பண்ணியாச்சு, இப்போ ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்கள் கட் பண்ணுங்கள். நான் ஃப்ரண்ட்டு டாட்லாம் எதுவும் மார்க் பண்ணலை, ஏன்னா ஸ்டிச்சிங்கில் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுக்கலாம் அப்படின்றதுனால ஃப்ரண்ட்டு டாட்டு நான் மார்க் பண்ணலை. பாருங்கள், மீதி எவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து ஃபுல் ஃப்ளீட் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்க மாதிரி வச்சு ஃபுல் ஃப்ளீட் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கம்மியாக நீங்கள் இன்ச்சஸ் எடுக்கும் போது வந்து ஃப்ளீட் அந்த அளவுக்கு வராது. இன்ச்சஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், தாராளமாகவே இருக்குது கிளாத்து. நம்ம இன்னும் இதில் பட்டி கட் பண்ணலை. ஓகேவா? ஸோ இதோடைய டீட்டெயிலான வீடியோவை நம்மளுடைய ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் தான் பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ரீசன்ட் டைம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks. First of all ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வேணுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.